Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் இந்த சட்னியை வந்து செய்து முடிச்சிடலாம். இதுக்கு அடுப்பே தேவையில்லைங்க. நம்ம அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டாவே போதுமானது. நான் ஒரு பெரிய சைஸை மாங்காயில் பாதி மாங்காய் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. 4 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பீஸ் வந்து தேங்காய் சில்லி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இவ்வளோதாங்க இந்த சட்னிக்கு. மாங்காய் சீசன் அப்போ இந்த மாதிரி சட்னி செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்துக்கு, களிக்கு, கூழுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு பிஞ்சி அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி சேர்க்காம நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு சட்னி வந்து இருக்கணுங்க. அப்பதான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து களி சாதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்க, சூப்பராக வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான குயிக்கான இன்ஸ்டன்ட் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய சட்னி வந்து நம்ம சேனல் மூலிமா அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த சட்னி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிளேலிஸ்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாங்காய் சட்னி கூட நான் ஏற்கனவே வந்து மாங்காயில் எத்தனை வகையான ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஈஸியான மெத்தடுங்க. டக்குன்னு வந்து நம்ம குழம்பு இல்லைன்னா இந்த சட்னியை வந்து நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். பிசைஞ்சுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து சுவை அட்டகாசமாக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம பெல்லைக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இது போல பல வீடியோக்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.